Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா பன்னெண்டு ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துருச்சு. போன வருஷம் நல்லா இருக்கும் நாங்க, நல்லா இல்ல. அதுக்கு முன் வருஷம் நல்லா இருக்கும்னு எல்லா ஜோதிடர்களும் சொன்னாங்க, நல்லா இல்ல. ஆஹ் மத்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்கு, ஏன் ராசிக்கு பெருசா நல்லா இல்ல. இப்படி எத்தனையோ கவலைகள் எத்தனையோ குறைகள் இருக்கதான் செய்து இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கறீங்க. இந்த வருஷம் உங்க ராசிக்கு எப்படி இருக்கு, உள்ளதை உள்ளபடியே நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் ஜென்ம சனியா இருக்கார். ஜென்ம சனி என்ன பண்ணுவாரு, மனதுல ஒரு விதமான இரிட்டேஷன், ஸ்ட்ரெஸ், ஃப்ரஸ்ட்ரேஷன், எக்ஸாஷன் அதெல்லாம் கொடுப்பாரு. அதுக்கும் மேல மந்த நிலை அப்படின்றது கொடுப்பாரு. உடல் அளவுலயும் மனதளவுலயும் மந்த நிலை அப்படின்றது கொடுப்பாரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சனி கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்ல. ராகு பகவான் பன்னெண்டாம் பாவம். எனக்கு என்னென்னலாம் வேணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு நாலு பட்டுப்புடவை வேணும்னு ஆசைப்படுறேன், வாங்கிட்டேன். எனக்கு ஒரு தனியா ஒரு ஆஹ் என்ன சொல்றது லக்ஸரியஸ் கார் வேணும்னு ஆசைப்பட்டேன், வாங்கிட்டேன். எனக்கு ஒரு வைர நெக்லஸ் வேணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி எனக்கு என்னென்னலாம் வேணும்னு ஆசைப்பட்டேனோ வாங்கிக்கிறேன். எனக்கு வீட்டுக்கு ஒரு நல்ல சூப்பர் சோஃபா வாங்கி போடணும்னு ஆசைப்பட்டேன், வீட்டுக்கு ஏசி வாங்கி போடணும்னு ஆசைப்பட்டேன், வீட்டுக்கு சென்ட்ரலைஸ்ட் ஏசி போடணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி எனக்கு என்னென்னலாம் ஆசையோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கேது ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது. எங்க கடன் கேட்டாலும் கிடைக்கும், பெரிய லெவல்ல கடன் வாங்க வேண்டாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. எதிரிகள் அப்படின்றது பெருசா இருக்க மாட்டாங்க, அதை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கடன் ஆரோக்கியம் ரெண்டுத்துலயும் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குரு பகவான் நாலாம் பாவம், சுகஸ்தான குரு. சுககுரு என்ன பண்ணுவோம், உங்களோட ராசி அதிபன் சுகஸ்தானத்துல டிஃபால்ட்டா நாலு விஷயத்துல பண்ணிடுவோம். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இடமாற்றம்னு ஒண்ணு உண்டு, தொழில் மாற்றம் அப்படின்றது உண்டு. ஏதோ ஒரு வந்து பாத்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஜோன், ஏதோ ஒரு விதத்துல உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகரிக்கும். உதாரணத்துக்கு நீங்க வந்து சாதாரண ஒரு கார்ல டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு லக்ஸரியஸ் கார் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணா தாராளமா வாங்கிடலாம். அந்த மாதிரி உங்களோட கம்ஃபர்ட் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும். அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல பெட்டர்மெண்ட் அப்படின்றது வரும். இது முற்பகுதி கொடுக்கக்கூடிய பலன்கள். இப்ப பிற்பகுதியில ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய எப்படி இருக்கு அப்படின்னா சனி அதே ஜென்ம சனியாவே தான் இருக்கான். ஆனா குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல படியுது. அப்ப சனி வந்து பாருங்க அப்படியே அமைதியாயிடுறான். மீனராசி அன்பர்கள் முதல்ல எப்படி எவ்வளவு சுறுசுறுப்பா, எவ்வளவு புத்திசாலித்தனமா, என்னோட புத்திசாலித்தனம் எனக்கு மட்டும் இல்லைங்க, என்னை சார்ந்தவர்களுக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தீங்களா, அதே அளவுக்கு சுறுசுறுப்பு அப்படின்றது வந்துரும். சோ இது ஒரு பெரிய பிளஸ். உங்களோட சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் மீட்டெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் பாவம் ராகு, ஆனா குருனோட பார்வை இல்லை. அப்ப என்ன பண்ணுவீங்க, வேண்டியதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு போவீங்க, போயிட்டு பெரிய லெவல்ல செலவு பண்ணிட்டு வந்துருவீங்க.
லாவிஷ் எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது பண்றதுக்கு பாப்பீங்க. ரொம்ப சிம்பிள்ங்க. ஷாப்பிங் போறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஷாப்பிங் எடுத்து போனேன், ஒரு லட்சம் ரூபாய் ஷாப்பிங் பண்ணேன், ரெண்டு லட்சம் ரூபாய் ஷாப்பிங் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்துரும். அப்ப நான் அவ்வளவு ஷாப்பிங் பண்ணிட்டேன், கிரெடிட் கார்டை முழுசும் தேய்ச்சிட்டேன், இப்ப திருப்பி ரீபேமெண்ட் பண்றதுக்கான எனக்கு வசதி இருக்கு அப்படின்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. வசதி இல்லை அப்படின்னா நம்ம ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, அதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் கேது சேம் பொசிஷன், கவலைப்படணுன்றது இல்லை. குரு பகவான் அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரம் புத்திரஸ்தானத்துல குரு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு அப்படின்றதுனால இது வரைக்கும் நீங்க என்னென்னலாம் நல்ல கர்மாக்கள் செஞ்சிருந்தீங்க அத்துணை நல்ல கர்மாக்களுக்கும் பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய தலைவலியா இருந்த குழந்தைங்க ஓரளவுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தை இல்லாத மீனராசி அன்பர்களுக்கு குழந்தை பேரு அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கோர்ட்டு கேஸு இதெல்லாம் நமக்கு ஃபேவரா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு லவ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்வி, உயர்கல்வி ஏதாவது படிக்கணும் அப்படின்னா தாராளமா படிக்கலாம். ஒரு யூஜி பிஜி எல்லாமே படிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குருனோட பார்வை ஒண்ணு ஒன்பது பதினொன்னு பாக்குது. சுயஸ்தானத்தை பாக்குறதுனால நம்ம இங்க நம்ம கிட்ட என்னென்னலாம் குறை இருக்கு அதை மாத்திக்கணும். படிக்கிற பிள்ளைங்களா நம்ம மைண்ட் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகுது, டிஸ்ட்ராக்ட் ஆகாம கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால ஏதோ ஒரு விதத்துல ஹையர் எஜுகேஷன்ஸ்க்கு ஃபாரின் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா போயிடலாம். ஏதோ ஒரு விதத்துல குட் லக் அப்படின்றது உங்களுக்கு ஃபேவர் ஆகும், உங்களோட அப்பா சப்போர்ட் அப்படின்றது இருக்கும். லாபஸ்தானத்தை பாக்குறதுனால தொழில் செய்றீங்க அப்படின்னா நல்ல லாபம் அப்படின்றது வரும். அதுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டும் இருக்கும், அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளோட சப்போர்ட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole மீனம் எங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மார்க் எவ்வளவுங்க கொடுப்பீங்க அப்படின்னா செவன்டி பர்சன்ட் கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு கோச்சார பலன், பொதுவான பலன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா நாங்களும் இந்த ராசிதாம்மா, எங்களுக்கு எங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்ககிட்ட பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும், அதனால பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.